சமீபங்களில் வந்து எல்லா சினிமாலையும் ஒன்று நசுக்கப்பட்டோன்னு சொல்ற சினிமாக்கள்ல அவங்கள வந்து வில்லனா காட்டுறது, இல்ல அவங்க வழியா வர சினிமால எல்லாமே அவங்கள வந்து ஹீரோவா காட்டுறது. வெட்டுறதும் கொல்றதும் ஆயுதம் ஏந்துறதும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்குது. நம்ம வந்து ஆண்ட பரம்பரை, நம்ம வந்து ஒரு பெரிய இந்த பரம்பரையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற உற்சாகத்துக்கு அதெல்லாம் அருவருப்பானன்றது அந்த மக்களுக்கு வந்து புரியணும். அவனோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை முழுக்க நீங்க எடுத்து பாருங்க. எல்லா ஸ்டோரியிலையும் வந்து கத்தியில வந்து கையில கத்தி வச்சுட்டோம், பெரிய ஆயுதங்களை வச்சுட்டோம். இது அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் போவேன், என்னை ஜெயிலுக்கு போனா நான் பெயில் எடுத்துருவாங்க, எனக்கு வந்து வெளியே வந்து பணம் இருக்குன்னு தான் நான் திமிரு தானே உனக்கு படக்குது. எதிரிகள் சொத்து முடக்கம்னு சொல்லிட்டு மற்ற விஷயத்துல பண்றீங்களா, இதுல பண்ணுங்க. ஆணவ படுகொலைன்ற எண்ணம் வந்தாலும் உனக்கு சொத்து முடங்கிடும், நீ வந்து பிச்சை தான் எடுக்கணுன்ற நிலை கொண்டு வாங்க. எத்தனையோ சட்டங்கள் இதுல ஒரு சட்டமா வந்து இணைங்க, நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? அப்போ உங்களுக்கு வந்து சாதி தேவை. இவ்வளவு போட்டோஸ் இருக்கு, அந்த பொண்ணு வந்து அவர் யாருன்னு தெரியாதுன்னு. ஆந்திரால வந்து சுபாஷினி வந்த மாதிரி, இங்க கௌசல்யா வந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து சொல்லணும்ல, அவங்க அப்பா அம்மாவுக்கு சிறந்த தண்டனை வாங்கி தரணும்ல. இந்த பொண்ணையே அடுத்து கொல்றதுக்கான எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு எந்த தைரியம்னா சாட்சிகளை கொல்ல முடியுங்கிற தைரியம் இருக்கு. வண்டி போகும்போது மிளகா பொடி ஊத்தி போலீஸ் இருக்கும்போதே போலீஸ் கண்ணெதிர்க்க வெட்டக்கூடியன்ற தைரியம் இருக்கு. அப்போ நீங்க வந்து அப்பாவி மக்கள் மேல ஏவுறீங்க இல்லையா, அப்பாவி மக்களை போயிட்டு வந்து கொல்றீங்க இல்லையா, காவல்துறை வீரமா போயிட்டு பண்றீங்களா, இங்க போயிட்டு பண்ணுங்களேன், ஏன் பண்ண மாட்டீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Nellai யில் ஒரு சாதிய கொலை நடந்திருக்கு, ஆணவ கொலை ஒன்று நடந்திருக்குது. இப்போ 4வது நாளாக உடலை வாங்க மறுத்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் ஒரு வைக்கக்கூடிய வாதம் என்னென்னா, நீங்கள் வந்து அவங்க அப்பா கைது பண்ணிட்டீங்க, இன்னும் அம்மாவை இன்னும் கைது பண்ணல அப்படின்றாங்க. இப்போ அந்த ஸ்டேஷனுடைய எஸ்ஐ மேலேயும் இந்த புகார் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. மொத்தத்தில் இந்த விஷயம், இந்த உடலை வாங்க மறுத்து போராட்டம் அப்படின்றதும் இப்போ அந்த விஷயம் எந்த கோணத்தில் போயிட்டு இருக்கு?
முதல்ல வந்து இது ஆணவ ஹானர் கில்லிங்னு வந்து சொல்றாங்க இல்லைங்களா, ஆணவ கொலை நடந்துருச்சு. இவங்க யார்கிட்ட ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பையன் Surjith கொலை பண்ணியிருக்கான் பாருங்க, அவனோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை முழுக்க நீங்கள் எடுத்து பாருங்க. எல்லா ஸ்டோரியிலையும் வந்து கத்தியில வந்து கையில் கத்தி வச்சுட்டோம், பெரிய ஆயுதங்களை வச்சுட்டோம். இது அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது, ஒரு கொலை வந்து எமோஷனல் மர்டர் வேற, ப்ரீ பிளான்டு மர்டர் வேற. நம்ம எதாச்சும் சண்டை போட்டு அங்கே நடக்கிற கொலை வேற. இது திட்டமிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு கொலை பண்ணுறது, வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டு கொலை பண்ணியிருக்க முடியுங்களா? அப்போ அரசு என்ன பண்ணிருக்கணும்னா உடனடியாக கைது பண்ணியிருக்கணும். இத்தனை நாள் தாமதப்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது இதில்? அவங்க பண்ணுறது வந்து சரியான விஷயம் தானே. உடலை வாங்க மறுக்கிறது வந்து சரியான விஷயம் தான். ரெண்டாவது, இந்த 3 மாவட்டங்கள் இருக்கு பாருங்க, Tirunelveli, தூத்துக்குடி, Nellai, இந்த 3 மாவட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? இதை வந்து ஸ்பெஷல் ஜோனாவே அறிவிக்கணும். நீங்க ஏறக்குறைய 2021ல இருந்து இது வரைக்கும் 285 கொலை நடந்திருக்கு. 2021 மேல இருந்து இது வரைக்கும் 285 கொலை, அதுல 50 ஆணவ கொலை நடந்திருக்கு.
எவிடன்ஸ் கதிர் 65 சொல்றாரு.
50 ஆணவ கொலை, 50க்கும் மேல.
சில ஆணவ கொலைகளை இவங்க பதிவு பண்ணல. அப்ப தொடர்ச்சியா ஒரு இடத்துல வந்து ஆயுதங்கள் கிடைக்குது, தொடர்ச்சியா ஒரு இடத்துல வந்து இதுக்கான சூழல் உருவாகுதுன்னா அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தணும் தானே.
ம்.
அதே அரசு தவிர்த்துட்டே இருக்காங்களே, அவங்களோட அரசியல் லாபத்துக்காக, அவங்களோட சுய அந்த இடத்துல வந்து கட்சி பலத்துக்காக, அங்க யாரெல்லாம் வந்து டாமினன்ட் பவரா இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பெரிய சாதியா இருக்காங்களோ அவங்களுக்கே தொடர்ச்சியான பதவிகளை கொடுத்து அவங்கள வந்து நீ இன்னும் பெரிய ஆளு, நீ ரொம்ப பெரிய பெரிய ஜாதியில இருக்கன்னு சொல்லிட்டு உசுப்பேத்துறது யாரு? இப்ப ஆண்டுட்டு இருக்க அரசும் இதுக்கு முன்னாடி ஆண்ட அரசும் தானே.
ம். இல்ல, நீங்க சொல்றதுலேருந்து அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அந்த ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் இந்த மாதிரி விஷயத்து ஊக்கமாக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏங்க, அதாவது அந்த இடம், அந்த முழு 4 மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாதி வெறி பூண்ட ஒரு மாவட்டமாக தான் இருக்கு. ஏறக்குறைய வந்து ஒரு 50-60 வருடங்களா அது வந்து பத்திட்டு எரிஞ்சிட்டே இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், இப்போ வந்து இந்தியாவில் நீங்க ராணுவ அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கிறவங்கள அங்க தூக்கி போடுவாங்க, அங்க இருக்கவங்களை இங்க தூக்கி போடுவாங்க. இப்போ நம்ம இருக்கிற ஏர்போர்ட்ல ஏன் வந்து ஹிந்திக்காரங்களும் இந்தியாவில் இருக்கிற இங்க இருக்கிற தமிழ்நாட்கள்லாம் வந்து மும்பை கொல்கட்டா ஏர்போர்ட்லயும் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே இடத்துல ஒரே அந்த அந்த பகுதியை சார்ந்தவங்க தான் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொழியிலேயே கூட வந்து நீங்க வந்து கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். அப்போ இங்க இருக்கவங்கள மாத்தி போடுறதான் விஷயம்.
ம்.
அப்போ அந்த மாவட்டங்கள்ல இந்த சாதி தான் அதிகமா இருக்கும்போது அந்த சாதியை சார்ந்தவங்களே அந்த அந்த காவல் நிலையத்திலேயோ அங்க இருக்க உயர் பதவியிலோ வரும்போது அப்ப யாரோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும்? அரசு இதை கலைச்சு தானே போடணும். அப்படிதானே ரோட்டையில தானே வந்து இங்க வந்து இது பண்ணணும். ஆனா இங்க போஸ்டிங் கேட்கும் போதே அந்த மாவட்டத்துல இருக்கவங்க, அந்த ஊர்ல இருக்கவங்க, அங்க இருக்க சாதியில யார் பலமா இருக்கோ அந்த ஸ்டேஷன்ல தான் வந்து அதிகாரியா இருக்கும்போது அப்ப தப்பு நடக்காம என்னவா இருக்கும்?
ம். இல்ல, இந்த வழக்கை பொறுத்தவரையும் அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு போலீஸா இருக்கிறாங்க, எப்படியாவது தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிற துணிச்சலை அவர் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
அவங்க அப்பா அம்மா போலீஸுன்னு கிடையாதுங்க, சாதி வெறிங்க அது. அவங்க அப்பா அம்மா போலீஸா கிடையாது. அவங்க அப்பா அம்மா வந்து கூலி வேலை செய்யறவங்களா இருந்தா கூட இவங்க உயர்ந்த சாதின்ற சிந்தனை வந்து இவங்க மனசுல வந்து உளவியல் ரீதியா வந்து புகுத்தி இருக்காங்க. நீ ரொம்ப பெரிய பரம்பரைன்னு சொல்லிட்டு. குறிப்பா இங்க இருக்கிற மறவர் சமூகத்துக்கும் அங்க இருக்கிற வந்து பள்ளர் சமூகத்துக்கும் அங்க இருக்கிற நாடார் சமூகத்துக்கும் ஒருத்தங்க மாத்தி ஒருத்தங்க வந்து பிரச்சனையா தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா நான் ரொம்ப பெரிய காஸ்ட், அதாவது இவங்க ஆணவ கொலை இதுல மட்டும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? பொருளாதார ரீதியா தண்ணீர் அடைஞ்சவங்களுக்கு மட்டும் தான் ஆணவ கொலை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு பார்த்தா Kavin வந்து இப்ப கீழ்நிலை கிடையாது. பொருளாதார ரீதியா வந்து Kavin வந்து தண்ணீர் அடைஞ்ச ஆளா தானே இருக்கா போல. இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஊறி இருக்கு அந்த சாதி வெறி, நான் இதை தாண்டி போயிட்டேன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா அம்மா சாதாரண கூலி தொழிலாளியா இருந்தா கூட இதை அவங்க பண்ணுவாங்க தான். அப்ப அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தணும் தானே, ரிஃபார்மேஷன் அங்க நடத்தணும் தானே. இந்த இவ்வளோ சென்சிட்டிவான ஏரியான்னு தெரியும்.
ம்.
அங்க குரு இமானுவேல் சேகரனுக்கான ஜெயந்தி எதுக்கு நடக்கிறீங்க? குரு பூஜை வந்து எதுக்கு நடத்திட்டு இருக்கீங்க? தடை பண்ணுங்க அதை. நீங்க கோயில்ல ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு வந்து கயிறு வந்து தடை பண்ணுங்க. ஏன் தடை பண்ண மாட்டீங்க?
ம்.
அன்னைக்கு ஒரு ஸ்கூல் மாணவன் இன்னைக்கு வந்து கைதியா இருக்கான். ஒரு இது இப்போ ஏறுனா ரயில் இறங்குனா ஜெயிலுன்னு சொல்ற ஒரு பையன், பேசின பையன், அதே மாவட்டத்தை சேர்ந்த பையன், அவன் இன்னைக்கு வந்து கொள்ளை அடிக்கிறான். அப்போ பள்ளிகள்ல நீங்க வந்து மாரல் வேல்யூ வந்து சொல்லி கொடுக்காம பள்ளிகள்லயே நீங்க வந்து கயிறு கட்டிட்டு இந்த கயிறு கட்டணும் தான் நீ இந்த சாதின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தினா பள்ளியில இருந்தா நீங்க தடுக்கணும். நீங்க
இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்தவரையும் அதிகமான சாதிய வன்முறைகள் அதிகம் நடக்கக்கூடிய பகுதிகளாக சொல்கிறாங்க. இப்போ கொங்கு மண்டலங்களாக மதுரைகள்லாம் இந்த இடத்தெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருந்தாலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் Tirunelveli போன்ற பகுதிகளெலாம் ரொம்ப அதிகமாக நடக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுங்க. அது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது? குறிப்பாக அந்த பகுதிகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய சிறுவர்களே ஒரு பள்ளிக்கூடத்துல பூந்து வெட்டுறது, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம அங்கே தான் கேள்விப்படுறோம். அந்த பகுதியிலேயே இந்த மாதிரி பதட்டமான நிலை தொடர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒன்று அரசியல். அரசியல் வந்து அங்கே இருக்க மாவட்ட தலைவர்களை, அங்கே இருக்க மாவட்ட செயலாளர்களை, உயர் சாதியை சேர்ந்தவர்களே வந்து போடுறது வந்து இது கம்யூனிஸ்ட் கட்சிகளை நீங்கள் பார்க்க முடியாது. எங்கேயோ இருக்கவங்களை தூக்கி எங்கேயோ ஒரு இடத்துல போவாங்க, ரிஃபார்மேஷன் வந்து நடக்கும். ரெண்டாவது சினிமா. சமீபங்களில் வந்து எல்லா சினிமாலையும் ஒன்று நசுக்கப்பட்டோன்னு சொல்ற சினிமாக்கள்ல அவங்கள வந்து வில்லனா காட்டுறது, இல்லை அவங்க வழியாக வர சினிமால எல்லாமே அவங்கள வந்து ஹீரோவா காட்டுறது. வெட்டுறதும் கொல்றதும் ஆயுதம் ஏந்துறதும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்குது. நம்ம வந்து ஆண்ட பரம்பரை, நம்ம வந்து ஒரு பெரிய இந்த பரம்பரையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற உற்சாகத்துக்கு அதெல்லாம் அருவருப்பானன்றது அந்த மக்களுக்கு வந்து புரியணும். ஒருத்தனை கொல்றதுன்றது வந்து வீரமே கிடையாது இல்லையா? அதை யாரை கொல்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரை 10 பேர் சேர்ந்து கொல்றது எப்படி வந்து வீரமாகும்?
ம். ம்.
10 பேர்கிட்டயே ஆயுதம் இருக்கும், போருங்கிறதே 10 பேரும் 10 பேரும் சேர்ந்து சண்டை போடுறது தானே. ஒரு வீக்கரான ஒரு ஆளை போயிட்டா பின்னாடி போய் வெட்டுறது, அவனை ஓட விட்டு வெட்டுறது, 10 பேர் சேர்ந்து வெட்டுறது, இதை நீ எந்த வகையில நீ வந்து வீரமா எடுத்துப்ப? ரெண்டாவது போலீஸ் மானிட்டர் பண்ண வேண்டியது அங்க நடக்கிற ஆயுதங்கள். ஒரு ஆயுதம் வந்து உருவாகுதுன்னா ஆயுதம் தயாரிக்கிற இடம் உங்களுக்கு தெரியும் தானே.
ம்.
வீட்டில் வச்சு நீங்க கத்தியை தயாரிச்சிட முடியுங்களா?
ம்.
ஒரு பட்டறை இருக்கும் தானே. அப்ப பட்டறையில என்ன மாதிரி கத்தியை தயாரிக்கிறாங்க, எத்தனை கத்தி? அந்த சுர்ஜித்தோட அவனோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி முழுக்கவே விதவிதமான கத்தியை வச்சுன்னு இருக்கான். அந்த கத்திலாம் எங்கேருந்து வருது?
ஓ.
அந்த ஆயுதங்கள் யார் தயாரிக்கிறா? அப்ப அதை மானிட்டர் பண்ணல. ஒரு கொலை நடக்குதுன்னா 10 பேர் கையிலே வந்து 10 கத்தி இருக்குன்னா 10 கத்தி எங்கேருந்து வந்தது? அந்த பட்டறையில நீங்க ஏன் வந்து கவனிக்கல?
ம்.
ரெண்டாவது இவங்களுக்கு வந்து ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட்னு ஒன்று இருக்கு. இது வந்து நிச்சயமா வந்து பிரச்சனையில தான் போய் முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்னு சொல்லிட்டு உளவு அமைப்பு இருக்கு. இவனுக்கும் அவனுக்கும் சண்டை நடக்கும், இது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரிவென்டிவ் Arrest னு சொல்லிட்டு அதுக்கு தான் பண்ணுவாங்க. இவன் வெளியே இருந்தா இவனுக்கு பிரச்சனை, அவன் உள்ள இருந்தா அவனுக்கு பிரச்சனை சொல்லி பிரிவென்டிவ் Arrest பண்றாங்க. இத்தனை உளவுத்துறை அமைப்புகள் இவ்வளவு இங்க சென்சிட்டிவா நடந்துட்டு இருக்கு, இத்தனை விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு காவல்துறையில வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். இதையும் மீறி அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வந்து காவல்துறையில இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரே ஒரு துளி கூட கிடையாது.
இல்ல 10 நாளைக்கு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு அந்த கவினை கூப்பிட்டு ஒரு மிரட்டல் விட்ட மாதிரிலாம் சொல்றாங்க.
நடந்திருக்கும். ஏங்க அங்க எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது அவங்களுக்கு உலகத்திலே வந்து சோறு இல்லைன்னா கூட பரவாயில்ல, வந்து சாதி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா அவங்க வந்து நினைக்கிறாங்க. அந்த சாதியால அவங்க என்ன சாதிக்க போறாங்கிறது வந்து தெரியல. அதாவது நீங்க எதை வச்சு ஒருத்தனை வந்து கீழ்நிலையில நீங்க அடிச்சீங்க அந்த காலத்துல இருந்து நீங்க பொருளாதார ரீதியா அவங்க கிட்ட போனா அவனால வந்து வாழ முடியாதுன்னு சொல்லுவான். ஒரு படிச்ச ஒரு மென்பொறியாளரா இருக்கிற Kavin எந்த விதத்துல வந்து தகுதி இழந்தவரா நீங்க கருதுறீங்கன்னு எனக்கு புரியலையே. சாதியின் அடிப்படையில் நீங்க எந்த விதத்துல நீங்க உயர்ந்த இடத்துக்கு போட்டீங்கன்றதை நம்ம பார்க்கணும்ல. உங்களுக்கு ஒரு 3 கை இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்க வேற ஜாதின்னு சொல்லலாம், இல்ல 2 கொம்பு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நீயும் மனுஷன் அவனும் மனுஷன், நீ எந்த இடத்துல நீ உயர்ந்துட்ட அவனை விட? ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கும்ல.
ம்.
எஜுகேஷனல் வைஸா வந்து இவன் குவாலிஃபைடான ஆள் தானே. Kavin வந்து சாதாரண ஆளும் கிடையாதுல்ல.
இல்ல இந்த இளைஞர்களின் மத்தியில இன்னைக்கு இந்த சாதி வெறி ஊற்றப்படுது அப்படின்றது எந்த அடி எப்படி அதை வந்து ஊற்றப்படுது அது?
அதாவது இன்னைக்கு இருக்க 40 வயசு ஆளுங்களாம் இருக்காங்களே, அவனுக்கு யாரும் கத்தியே தூக்குறது கிடையாது. நான் சொல்றது வட மாவட்டங்கள்ல இருந்து தென் மாவட்டங்கள் முழுக்க, மதுரை உட்பட எல்லா மாவட்டங்கள்லையும் 40 வயசுக்கு மேல இருக்க எவனும் வந்து கத்தி தூக்குறது கிடையாது. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா ரவுடி பசங்களை போட்டு அவர் பின்னாடி வந்து எங்க அண்ணன் சொல்லிட்டு அதுக்கு பாட்டெல்லாம் போட்டு அவர் ஜெயில இருந்து வர்றது, இது எல்லாத்தையும் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமா அண்ணன் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பு பாசம். இப்ப அந்த ராக்கெட் ராஜா வராருன்னா அவருக்கு ஒரு பாட்டு போட்டு இது பண்றது, ஒரு ஒரு ரவுடி பசங்களுக்கும் வந்து நீங்க வந்து போட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இதை கண்காணிக்க வேண்டியது யாரு? இப்போ ஒருத்தன் வந்து கொலை பண்ணியிருக்கான், அவனுக்கு ரவுடிங்கிற ஹெச்எஸ் லிஸ்ட் நீங்க கிரியேட் பண்றீங்க. அவனை ஊருக்குள்ள வராம தடுக்கணும்ல நீங்க. அவனை மானிட்டர் பண்றது தானே உங்க வேலை. அவனை அடுத்து வந்து சமுதாய தலைவர் ஆக்கிடுறீங்களே, அரசியல் கட்சிகள் உட்பட. உனக்கு வந்து கிரிமினல் பேக்ரவுண்ட் இருந்தா நீ வந்து அரசியலுக்கு வராதெல்லாம் சொல்லணும். ஆனா அதை வந்து மாவட்ட செயலாளர் பயன்படுத்திக்கிறாங்கல்ல. இவங்களுக்கு வந்து நில அபகரிப்பு பண்ணோம், இவங்களுக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணோம், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாதிய பின்புலம் கொண்ட ஒரு ரவுடி தேவைப்படுது. அந்த ரவுடிங்களுக்கு வர்ஷிப் பண்றது சின்ன பசங்க எல்லாத்தையும் வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஜெயிலே நீங்க வந்து சாதியை வச்சு தான் நீங்க பிரிக்கிறீங்க. இந்த சாதி ஆட்கள் வந்து ஒரு சிறையில, இந்த சாதி ஆட்கள் வந்து இன்னொரு சிறையில தானே வச்சிருக்கீங்க. அவன் நம்மாலான்னு கேக்குறீங்களே நீங்க ஜெயில, ஸ்டேஷன்லயே அவன் வந்து நம்மாலான்னு கேக்குறீங்களே நீங்க. அப்போ கிராஸ் ரூட்ல இருந்து உங்களுக்கு வந்து சாதி இருக்கீங்க. கீழ்நிலையில இருக்கிற வந்து மேல்நிலை வரைக்கும் வந்து சாதி வந்து ஊறி போயிருக்கு.
ம்.
அரசு தடுக்கணும், அரசோட கடமை அது. இந்த 4 மாவட்டங்களும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் வந்து கொடுக்கணும். 2010 வந்து சிதம்பரம் வந்து ஒரு பில்ல கொண்டு வராருங்க. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான வந்து கடுமையான சட்டத்தை எடுத்துட்டு வந்து 2010 கொண்டு வராருங்க சிதம்பரம் இருக்கும்போது. அது வரல. 2022 இவர் வந்த பிறகு, ஸ்டாலின் வந்த பிறகும் வந்து இந்த மாதிரி ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் தனி சிறப்பு சட்டம் எடுத்துட்டு வரன்றாங்க. அதுவும் வந்து நடக்கல. இவங்க ஆணவ கொலைக்கு எதிரான தனி சிறப்பு சட்டம் வந்து எங்க சாதி அந்தஸ்து எங்க இழந்துரும், அவங்க சாதி மாவட்டத்தில் இருக்கிற நம்மளோட கட்சி எங்க பலவீனமாயிடும் என்ற பயம் வந்து இப்ப இருக்கிற அரசியல் கட்சிக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் கட்சிக்கும் இருக்கு. அதனால இவங்க அதை வந்து கண்டுக்காம இருக்காங்க.
ம். இல்ல, இப்போ ஆணவ படுகொலைகளுக்கான சட்டம் தேவை அப்படிங்கிறத பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை சட்டத்தை தாண்டி ஒரு ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டங்கள் தேவையா இந்த விஷயத்தை பொறுத்தவரையும்?
இல்லைங்க, இப்ப நீங்க சட்டமா இருக்கும்போது நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துருங்க. ஒரு சட்டத்தோட வந்து பேபி ஆக்ட்னு சொல்லுவாங்க. இந்த சட்டமா இயற்றப்படும் போது அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீங்க போட்டுக்கலாம். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி இருக்கும்னா ரெகுலேட் பண்றது. எங்கெல்லாம் வந்து சென்சிட்டிவான ஏரியா இருக்கோ, எங்கெல்லாம் வந்து இப்போ எப்படி வந்து ஃபினான்ஷியல் ஆக்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வீக்கர் செக்ஷன் இருக்காங்க அவங்களுக்குலாம் அந்த விஷயம் போய் சேரணும்னு இருக்கு இல்லையா? அது மாதிரி சட்டம் வரும்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துடும். அப்போ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னா, எது சென்சிட்டிவ் ஏரியா, எங்க வந்து சாதி வெறி அதிகமா இருக்கு, எந்த பள்ளிக்கூடத்துல வந்து பச்சை கயிறு மஞ்சள் கயிறு வந்து மாத்தி மாத்தி கட்டிட்டு வராங்க, எந்த பேருந்துல வந்து எந்த பசங்க வந்து அட்ராசிட்டி பண்றாங்க, படிக்க போறாங்களா இல்லையா, ஆசிரியர்கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க,
இது எல்லாமே ஆணவ படுகொலை சட்டத்துக்குள்ள வருமா?
ரெகுலேஷன்ஸ் போடலான்ற நான். நீங்க சட்டமா போட முடியாது, இது எல்லாமே ரெகுலேஷன்ஸா பண்ணலாம். நீங்க வந்து மானிட்டர் பண்ண முடியும் கவர்மெண்ட்டுக்கு. அரசு வந்து சட்டமா வந்து நீங்க தண்டனையை கொடுக்கலாம். ஆனா அரசு வந்து வழிமுறைகளை பண்ண முடியும்ல இந்த சட்டத்தின் கீழே. இந்த சட்டத்தின் கீழே வந்து இப்போ அங்க வந்து நேத்து ஒரு கொலை நடந்துச்சுங்க, முந்தா நேத்து ஒரு கொலை நடந்துச்சுங்கன்னா பரவாயில்ல. இருக்கிற 60 வருஷமா கொலை நடந்துட்டு இருக்கு. எப்படி நீங்க தடுக்காம எப்படி இருப்பீங்க? அதாவது நிலப்பரப்புல நடக்கிற கொலை ஒரு சைடு இருந்தா கடற்கரையில ஒரு கொலை நடக்குது இல்ல, மீனவர்களுக்குள்ளேயே வந்து கொலை நடக்குது, மீனவ கிராமங்களுக்குள்ள வந்து கலவரம் நடக்குது. அப்ப அந்த சென்சிட்டிவ் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா சாதியில இருந்து வருது. அப்ப சாதிக்கு எதிராக தானே இருக்கணும்.
ம்.
அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தணும்ல.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, ஏற்கனவே எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது. இப்போ Kavin வந்து இன்னைக்கு இறந்து போயிருக்காரா அப்படின்னா அவருக்கான எஸ்சிஎஸ்டி தனி நீதிமன்றம் அது சார்ந்து இந்த வழக்குகள் நடக்கும். அதை தாண்டி இப்போ ஆணவ படுகொலைகளுக்கான சட்டம் வேணும்னு பல பேர் இப்போ இந்த ஆணவ கொலை நடந்ததுக்கப்புறம் பலருடைய குரலாக ஆணவ படுகொலைக்கு சட்டம் வேணும்னு கேட்குறாங்கல்ல. இதில் கிடைக்காத ஒன்று எது ஒன்று சிறப்பாக அதில் கிடைச்சிடும் கேட்குறாங்க.
சொத்துக்களை முடக்குங்க, இணைங்க, சொத்துக்களை முடக்குங்க. அவங்க சம்பந்தப்பட்ட நபர்களை இந்த மாதிரி ஆணவ படுகொலை சிந்தனையோட இருக்க இயக்கங்களை முடக்குங்க, சாதிய சங்கங்களை முடக்குங்க, பண்ணுங்க. நீங்க அதை எந்த சாதிய சங்கங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீ வந்து பெரிய ஜாதின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. அவங்களோட சொத்துக்களை முழுசாவே முடக்குங்க. இது அது அந்த கடுமையான சட்டம் வந்து உனக்கு பட்சம் இருக்குல்ல, உனக்கு அந்த பொருளாதார தண்ணீரத்துன்னு உனக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்குது. நான் போவேன், என்னை ஜெயிலுக்கு போனா நான் பெயில் எடுத்துருவாங்க, எனக்கு வந்து வெளியே வந்து பணம் இருக்குன்னு தான் நான் திமிரு தானே உனக்கு படக்குது. எதிரிகள் சொத்து முடக்கம்னு சொல்லிட்டு மற்ற விஷயத்துல பண்றீங்களே, இதுல பண்ணுங்க. ஆணவ படுகொலை நடத்துங்க. நீங்க ஆணவ படுகொலைன்ற எண்ணம் வந்தாலும் உனக்கு சொத்து முடங்கணும், நீ வந்து பிச்சை தான் எடுக்கணுன்ற நிலை கொண்டு வாங்க. சட்டங்கள் ஏற்ற முடியும் தானே, முடியாது கிடையாதுல்ல. மாநில அரசுக்கு அந்த அந்த அதிகாரம் இருக்கே, சட்டங்கள் ஏற்ற முடியுமே.
ம்.
எத்தனையோ சட்டங்கள் இதுல ஒரு சட்டமா வந்து இணைங்க, நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? அப்போ உங்களுக்கு வந்து சாதி தேவை, அரசுகளுக்கு வந்து சாதி வந்து தேவை. சாதி மேல பயணம் பண்ணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கு.
அதுலேயுமே வந்து எவிடன்ஸ் கதிரே அந்த புள்ளிவிவரம் தராரு. கிட்டத்தட்ட இந்த 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நடந்திருக்குது. இல்லை 7 மட்டும்தான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகள் வந்ததா அவரே சொல்கிறாரு.
சட்டங்கள் அப்படித்தானே இருக்கு. நீங்க தரவு ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தண்டனை, எவிடன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு தண்டனையே. எவிடன்ஸை கொண்டு வர முன் வர மாட்டாங்க. இப்போ நீதிமன்றங்கள்ல வந்து நீதிமன்றங்களே அங்க வெட்டி இருக்காங்க. உங்களுக்கு Nellai மாவட்டத்தில் தெரியும், நீதிமன்றங்கள்ல மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியிலே வந்து அங்க படுகொலை எல்லாம் வந்து நடந்திருக்கு.
கௌசல்யா வழக்கு அந்த பேங்க் டிரான்சாக்ஷனும் எல்லாமே வெளிப்படையாக வந்தது.
ஆமா,
இன்னைக்கு அவங்க மாமாவும் அம்மாலாம் இல்லை வெளியே தானே இருக்காங்க.
வெளியே இருக்காங்கல்ல. அப்ப உண்மையே இதை சொல்லணும் அப்படின்னா மனிதர்களும் இதுல மாற வேண்டிய தேவை இருக்கு. இந்த சாதி வந்து அவ்வளவு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு அதாவது இப்ப ஒரு பெண் கொடுக்குறான், நீங்க அவரை அடிப்படையா வந்து அவனுக்கு வந்து பொருளாதார விஷயத்து இல்ல, அந்த விஷயத்துக்காக நான் மறுக்கிறேன், இல்ல வந்து இப்ப கேரக்டரா வந்து சரியில்லை, அந்த விஷயத்துக்காக நான் மறுக்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனா சாதியை காட்டி நீ வந்து அவன் நல்லா தானங்க இருக்கிறான். அதாவது நீ நல்லா இல்லாதவனு சொல்லுவ, நாடக காதல்னு சொல்லுவ. இப்ப இந்த பொண்ணு சொன்னது என்னது? இவ்வளவு போட்டோஸ் இருக்கு, அந்த பொண்ணு வந்து அவர் யாருன்னு தெரியாதுங்கன்னு
உண்மையற்ற செய்திங்கிற மாதிரியும் செய்திகள் வருது.
அது வரணும்ல. இன்னைக்கு வந்து அங்க சுபாஷினி வந்த மாதிரி, ஆந்திரால வந்து சுபாஷினி வந்த மாதிரி, இங்க கௌசல்யா வந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து சொல்லணும்ல. அவங்க அப்பா அம்மாவுக்கு சிறந்த தண்டனை வாங்கி தரணும்ல. ஆனா அது நடக்குமான்னு கேட்டா அங்க நடக்க விட மாட்டாங்க. அந்த பொண்ணையே அடுத்து கொல்றதுக்கான எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. ஏன்னா அவ்வளவு இறுக்கமான சாதிய பற்று வந்து அங்க இருக்கு. கோவில் திருவிழாக்கள்ல இருந்து இருக்காங்க சாதியம்.
இப்போ இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ காவல்துறை தரப்புல போய் அவங்க பெற்றோர்கள்ட்ட போய் பேசுகிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து எனக்கு நீதி வேண்டாம், நீதி வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா,
உடனடியாக நீங்கள் வந்து அவங்க அம்மாவையும் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் நீதிங்கிறது என்ன?
இந்திய அரசு இந்திய தண்டனை சட்டத்துல நீதிங்கிறது கொலைக்கான தண்டனையா வந்து ஆயுள் தண்டனை தான் இவங்களுக்கு கொடுக்குற நீதி. ஆனா இது போதுமானதா கேட்டா நிச்சயமா கிடையாது. பல ஆயுள் தண்டனையில இது ஒரு ஆயுள் தண்டனையா கடந்து போகும். சிறப்பு மிகுந்த ஒரு நீதியா இது வந்து எப்பவுமே போட்டுறதுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கான கடுமையான தண்டனையா கிடைக்கும் போதுதான் சமூகத்துல ஒரு அச்சம் இருக்கும்.
ம்.
அதாவது 10 லட்சம் பேர் இருந்தா வந்து இப்ப அந்த 10 லட்சம் பேரையும் நீங்க அடிக்க வேண்டியது கிடையாது. 10 பேர் அடிச்சா 10 லட்சம் பேருக்கு வந்து பயம் ஏற்படும். அப்போ இதெல்லாம் வந்து எக்ஸெப்ஷனல் இந்த விஷயம் எல்லாமே. அப்போ இதுல வந்து நீங்க கடுமையான தண்டனை வந்தா நிச்சயமா வந்து இந்த மாதிரி பண்ணா நமக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்ன்ற அச்சம் வந்து அவங்களுக்கு உருவாகணும்.
ம். ம்.
அவங்களுக்கு எந்த தைரியம்னா சாட்சிகளை கொல்ல முடியுங்கிற தைரியம் இருக்கு. வண்டி போகும்போது மிளகா பொடி ஊத்தி போலீஸ் இருக்கும்போதே போலீஸ் கண்ணெதிர்க்க வெட்டக்கூடியன்ற தைரியம் இருக்கு. அப்போ நீங்க வந்து அப்பாவி மக்கள் மேல ஏவுறீங்க இல்லையா, அப்பாவி மக்களை போயிட்டு வந்து கொல்றீங்க இல்லையா, காவல்துறை வீரமா போயிட்டு பண்றீங்களே, இங்க போயிட்டு பண்ணுங்களேன், ஏன் பண்ண மாட்டீங்க?
எது தேவையோ அங்கதானே உங்க அதிகாரத்தை காட்டணும். அதிகாரம் தேவையான இடத்தை விட்டு அப்பாவி கிட்ட போயிட்டு காட்டிட்டு இருக்கீங்களே. ரெண்டாவது அந்த மாவட்டத்தில் இருக்க ஒட்டுமொத்த காவல்துறையிலிருந்து வருவாய்த்துறையிலேருந்து எல்லாத்தையும் கலைச்சி போடுங்க. நீங்க மொத்தமா வந்து டிஸ்மேண்டல் பண்ணிடுங்க. புதிய நிர்வாகிகளை புதிய அதிகாரிகளை வந்து இது பண்ணுங்க. அந்த அதாவது என்ன கூட்டு இதுதாங்க, கூட்டு மனப்பான்மை தான் இது. Surjith என்ற ஒரு நபர் செஞ்ச கொலை கிடையாது இது. மொத்தமா சேர்ந்து மனநிலையா எல்லாரும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் இருப்பாங்க, என்னை வந்து பெருமையா பேசுவாங்கன்ற மனநிலை தான் இது. என்னை வந்து வீரனா பேசுவாங்க இனிமேல்ன்ற மனநிலை தான் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ
சரி, நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ இந்த ஆணவ படுகொலை நடந்துச்சு, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, அதுக்கு விடுதலை சிறுத்தைகள், அதுக்கடுத்து மக்கள் நீதி மையத்திலையும் கூட ஒரு அறிக்கை வந்ததெல்லாம் பார்த்தோம். நேற்று மேடைகள் பேசிய தமிழக வெற்றி கழகம், இவங்கெல்லாம் கபடதாரின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை சார்பு இதுவரையும் அறிக்கையோ இது சம்பந்தமாக எதுவும் பேசாத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்கள ஃபர்ஸ்ட் அங்கே மாவட்ட தலைவர் போட சொல்லுங்க. 2 மாவட்டத்தை 3 மாவட்டத்துலேருந்து மாவட்ட தலைவர்லாம் போட்டு அவங்களுக்கே பயம் இருக்குங்க, போட முடியலையா அந்த மாவட்டத்தில் அவங்களால. அதாவது உங்க கட்சி தலைவருக்கு வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு நிச்சயமா வந்து தெரியல.
எங்க தலைவருங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு.
நீங்க தான் அவருக்கு வந்து அவர் சிஎம் ஆகணும்னு விரும்புறது நீங்க தான். என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு வந்து தெரியல. முதல்ல இது ஆணவ படுகொலைனா என்னன்னு அவர் வந்து தெரியணும். எதுக்காக இந்த ஹானர் கில்லிங்லாம் நடக்குது, சாதிய கட்டமைப்பு என்ன, சாதிய பின்புலத்தில் என்னெல்லாம் நடக்குது, கோவில் திருவிழாலேருந்து பள்ளிக்கூடங்கள்லேருந்து கல்லூரிகள்லேருந்து வேலை செய்கிற இடம் வரைக்கும் சாதியம் எப்படி பரவி இருக்கு, இதெல்லாம் அவருக்கு வந்து யாராவது வந்து சொல்லணும். அவர் சொன்னாருன்னா நிச்சயமா வந்து அவரும் வந்து கண்டனம் தெரிவிப்பார், தெரிவிச்சிருவாரு. ஒருவேளை அடுத்து வந்து இவங்க 3 பேரையும் Arrest பண்ண பிறகு அரசு வந்து கடுமையான நீதி வரணும்னு அவர் நேரில் சொல்ல மாட்டார். உங்க வெப்சைட் மூலியமா வந்து அறிக்கை வரும், அதை நம்ம படிச்சுக்கணும்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.